இப்போ
கச்சாமினா போகிறேன்னு அர்த்தம் இல்லையா?
ஆமா, கரெக்ட்.
வருகிறேன்னு அர்த்தமா?
இல்ல இல்ல, கச்சாமி அப்படின்னா போகிறேன்,
ஆகச்சாமினா வருகிறேன். ஓகே.
வருகிறேன். சி, இப்போ இது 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 மாதிரி இருக்கக்கூடிய தாத்துக்கள் வந்து கிட்டத்தட்ட நம்ம வந்து இப்ப சாமான்யமா யூஸ் பண்ணக்கூடிய வேர்ப்ஸ் எல்லாமே வந்து ஒரே மாதிரி தான் வரும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு சிட்டிங், உக்காரறது, உக்காரறது, இதுக்கு உபவிஷதி அப்படின்னு பேர். என்ன பேர் என்ன?
விஷதி.
இப்போ
உபவிஷதி.
உபவிஷத்தியா?
விஷ, உபவிஷதி.
விஷ அதான் we we okay.
இப்போ உபவிஷதி அப்படின்னு நான் சொல்லிட்டேன்னா நீங்க ஈஸியா என்ன பண்ணிடுவீங்கோ, அடுத்து கடகடன்னு உபவிஷதி, உபவிஷதா, உபவிஷந்தி, உபவிஷசி.
உபவிஷசி, உபவிஷதः, உபவிஷத, உபவிஷாமி, உபவிஷாவः, உபவிஷாமः.
இதே மாதிரி இப்ப வந்து திஷ்டதி அப்படின்னு வச்சுக்கோங்களேன். திஷ்டு தாத்துஹு லட்லகாரஹா சொல்லுன்னா அதே ஃபார்மேட் தான். திஷ்டதி, திஷ்டதா, திஷ்டந்தி, திஷ்டசி.
तिष्ठति, तिष्ठतः, तिष्ठन्ति, तिष्ठसि, तिष्ठतः।
புரியுறதா? சரி, இப்ப இதெல்லாம் நீங்க சொல்லிட்டீங்க. இதை எங்களுக்கு அந்த புக்ல காமிச்சிட்டா ஒண்ணு கொஞ்சம் சுலபமா இருக்குமே அப்படின்னா அதுக்கும் ஒரு புக் இருக்கு. இப்போ அடியனுடைய இந்த ஸ்கிரீன் தெரியறதான்னு பாருங்க. இப்போ இந்த இது பாருங்களேன், பூதாதுஹு, பூதாதுஹு லட்லகாரஹா. இப்ப இதை வாசிச்சு காமிங்கன்னா ஸ்ரீனிவாசன் அண்ணா இதை வாசிங்கோ, லட்லகாரஹா நீங்க வாசிங்கோ.
தானே சுவாமி அது? பவதி.
பூதாதுஹு, பவதி, கரெக்ட்.
பாவா மா பாவா அது.
அது பவதி.
ஓகே. பவதி. பவதி, பவதः, பவந்தி, பவசி, பவதः, பவத, பவாமி, பவா, பவாவஹ, பஹ, பவாமஹ.
Very good, very good.
இது அர்த்தம் என்ன சுவாமி? பவதினா என்ன அர்த்தம்?
பவதி அப்படின்னா டு பி, சரியா? டு பி, இருக்கிறது.
சரி.
சரியா? அடுத்தது இப்போ இந்த பூதாதுஹு வாசிக்கும் போது அதனுடைய லங்கு லக்காரஹா நீங்க இருக்கு பாருங்க. சுந்தரண்ணா, நீங்க இந்த சுந்தரண்ணா இந்த லங்கு லக்காரஹா ஒரு தடவை வாசிங்கோ.
ஆமா. ம்.
லங்கலகாரः.
ஆமா.
அபவத், அபவதாம், அபவன்.
ஆமா.
அபவஹ, அபவதம். அபவதமா அபவதாம் அது?
அபவத்தம் தான், கரெக்டா தான் வாசிங்க.
அபவதம், அபவதா. அபவம், அபவாவா, அபவாமா.
வெரி குட், நல்லா வாசிங்கோ. அடுத்தது சுந்தரேசன் அண்ணா, நமஸ்காரம்.
Hari Om.
கேக்குறதா?
Namaste to everybody.
கேக்குறதா?
நீங்கதான்.
Of Chapter 1.
கேக்குறது மகோதயா.
Chapter 1 itself is so intense.
ஒரே நிமிஷம் இருங்க. ஏதோ ஆடியோல என்னமோ இதுவா வருது. ஒரே நிமிஷம்.
குருஜி, அந்த தாதுரூப மஞ்சரி அந்த பேஜ் எத்தனாவது பேஜ் சொல்லுங்களேன், நான் அதை எடுத்துக்கிறேன்.
அனுப்புறேம்மா, உங்களுக்கு அனுப்புறேன். சரியா?
என்கிட்ட இருக்கு, புக் இருக்கு, நான் print பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். நீங்க அந்த பேஜ் மாத்திரம் சொல்லுங்க.
பேஜ் நம்பர் வந்து இதுல இந்த பிடிஎஃப் பிரகாரம் பார்த்தோம்னா இப்ப நான் எடுத்துட்டு இருக்கிறது 26வது பேஜ்.
சரி, 26 பேஜ்ல பாக்குறேன்.
இப்போ இந்த இடத்துல உங்களுக்கு பாத்தீங்கன்னா இச்சி தாத்துஹு டு விஷ் அப்படின்னு போட்டிருக்கு, இச்சதி அப்படின்னு போட்டிருக்கு பாருங்க. இதுக்காக இப்ப நான் இச்சதின்றத சொல்லிட்டேன்னா உங்களால மேற்கொண்டு பண்ண முடியுமா முடியாதா?
முடியும்னா.
பண்ண முடியும் மகோதயா.
பண்ண முடியும். எப்படின்னா அதே ஃபார்மேட் தான். பட்டதி பட்டதஹா பட்டந்தி, அதுக்கு என்ன ஃபார்மேட் போட்டீங்களோ அதே மாதிரியே இச்சதி இச்சதஹா இச்சந்தி இச்சசி இச்சதஹா இச்சத இச்சாமி இச்சாவஹா இச்சாமஹா. புரியுறதா?